தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை Naam Tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உரையாற்றுவார்.
அண்ணா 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 அண்ணா!
என்னரும் மக்களே, இனமான சொந்தங்களே, என் உயிருக்கினிய தம்பி தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கம். இங்கே நீண்ட காலமாக இந்த மண்ணிலே இருக்கிற புரையோடி போன இந்த பணநாயகத்தை வீழ்த்தி மாண்புமிக்க ஜனநாயகத்தை மலர வைக்க வேண்டும். பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை மாற்றி மக்களுக்கு தூய உள்ளத்தோடு சேவை செய்ய வேண்டும் என்கிற மனம் இருப்பவனும் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை உருவாக்க, ஊழல், லஞ்சம், பசி, பஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, மதுமத போதை, பெண்ணி அடிமைத்தனம், பாலியல் வன்கொடுமை, வளச்சுரண்டல், இவற்றையெல்லாம் மாற்றி ஒரு தூய ஒரு தேசம் படைக்க உங்கள் பிள்ளைகள் இங்கே வந்திருக்கிறோம். மூன்று கட்சிகள், மூன்று கூட்டணி, பல முறை இந்த நாட்டை ஆண்ட அதிகாரத்தை சுவைத்த கட்சிகள், பல லட்சக்கணக்கான கோடிகளை ஒதுக்கியும் பதுக்கியும் வைத்திருக்கிற கட்சிகள், அதை பாதுகாக்க மறுபடியும் மறுபடியும் பதவி தேவை என்று பணத்தை கொடுத்து பதவியை வாங்குகிற கட்சிகள். உங்கள் பிள்ளைகள் இந்த தேர்தலில் நிற்பது கோடிகளை கொட்டி அல்ல, உயர்ந்த கொள்கையை முன்னிறுத்தி, கட்டுக்கட்டாக காசை வைத்து கொண்டல்ல, ஆகச் சிறந்த கருத்துக்களை எடுத்து வைத்து இந்த களத்திலே நிற்கிறோம். அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம், இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்து நிற்கிறோம். அடிப்படை அமைப்பு மாற்றம் என்றால் எப்படி மாற்றுவீர்கள்? அடிப்படை அமைப்பு முப்பது கோடி மக்கள் தொகை இருக்கிற போது என் உயிர் சொந்தங்களே, நமக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற உறுப்பினர்கள், நூற்றி முப்பது கோடி மக்கள் தொகையை தொட்டுவிட்ட பின்னும் அதே ஐநூத்தி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான். இது உரிய பிரதிநிதித்துவம் இல்லை. ஆகவே ஆறு தொகுதிக்கு, ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பாராளுமன்றம் என்பதை மாற்றி மூன்று சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு நாடாளுமன்றம் என்று கொண்டு வர வேண்டும் என்ற மாற்றத்தை சொல்லுகிறோம். அடிப்படை மாற்றம், அமைப்பு மாற்றம். பிறகு தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கு தனியாக தொகுதி கொடுத்திருப்பது போல பெண்களுக்கென்று தனியாக தொகுதி ஒதுக்க வேண்டும். நாங்கள் இருபது பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறோம். ஆணுக்கு பெண் சமம் என்ற கோட்பாட்டை தகர்த்து ஆணும் பெண்ணும் சமம் என்ற நிலைப்பாட்டிலே இருபதுக்கு இருபது இடம் கொடுத்து நிறுத்தியிருக்கிறோம். பல இடங்களில் என் தங்கைகள் போட்டி போடுகிற போது எல்லா வேட்பாளர்களும் ஆண் வேட்பாளர்கள், என் தங்கைகள் மட்டும்தான் ஒரே ஒரு பெண்ணாக நின்று மோதுகிறார். அப்போது சம வாய்ப்பாக இல்லை. பெண்களுக்கென்று தனியாக தொகுதி ஒதுக்கினால் பெண்கள் மட்டும்தான் அங்கே போட்டி போட முடியும் என்கிற நிலை உருவாகும். ஆகவே பெண்களுக்கென்று தனி தொகுதி கேட்கிறோம், அமைப்பை மாற்றுங்கள் என்கிறோம். மாநிலங்களவை உறுப்பினராக ஒருவர் போகலாம், இருக்கலாம். ஆனால் அவர் மந்திரியாக இருந்த அதிகாரத்தை செலுத்தக்கூடாது. மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர் எவரோ அவர்தான் நாட்டில் அமைச்சராக இருந்து அதிகாரத்தை செலுத்த வேண்டும். ஐயா மோடி அவர்கள் பத்து ஆண்டுகள் பிரதமராக இருந்திருக்கிறார், மக்களால் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் அதற்கு முன்பு ஐயா மன்மோகன் சிங் பத்து ஆண்டுகள் பிரதம அமைச்சராக இருந்தார். ஒருத்தரை கூட சந்தித்து ஒரு ஓட்டு கூட வாங்கவில்லை. மக்களை சந்தித்து மக்களின் நன்மதிப்பை பெற்று மக்களிடத்திலே வாக்கை பெறாத ஒருவர் எப்படி நாட்டின் உயர்ந்த பதவிக்கு வர முடிகிறது? அந்த ஆட்சி மக்களாட்சி என்று எப்படி உங்களால் சொல்ல முடிகிறது? அது ஜனநாயகம்.
என்று எப்படி சொல்லுகிறீர்கள்? அது ஜனநாயக துரோகம். மக்களிடத்திலே மக்களாட்சி என்று எப்படி அதை சொல்ல முடியும்? நாட்டின் முதல் குடிமகள் இன்னைக்கு திரௌபதி முர்மு, குடியரசுத் தலைவர் அல்லது குடியரசுத் தலைவி. நாட்டின் குடியரசுத் தலைவரை குடிமக்களின் ஆட்சி என்கிறீர்கள், குடியரசு என்கிறீர்கள். குடியரசின் தலைவரையே குடிமக்கள் தேர்வு செய்யப்பட முடியாது என்கிற அமைப்பு எவ்வளவு பெரிய ஜனநாயக துரோகம். அப்ப என்ன செய்யலாம் சீமான்? வார்டு கவுன்சிலருக்கு வரிசையில் என்ன ஓட்டு போட்டான், நான் நாட்டின் முதல் குடிமகனுக்கு போடுவனா போட மாட்டானா? அப்போது குடி குடியரசுத் தலைவர் தேர்தலை வை, நாங்கள் ஓட்டு போடுகிறோம். ஏன் அப்படி? வாரிசு ஓட்டு கேட்டு வந்து ஓட்டு போட்டால் தான் நாங்கள் நலம் சார்ந்து சட்டங்கள் திட்டங்கள் போட்டு அனுப்பும் போது கையெழுத்து போடவில்லை என்றால் திருப்பி ஓட்டு கேட்டால் விரட்டி அடிப்பான் என்ற பயம் இருக்கும். இல்லை என்றால் நாங்கள் எந்த நலத்திட்டம் போட்டாலும் கையெழுத்து போடுவதில்லை. இப்போது எட்டு கோடி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட இந்த நாட்டின் தலைவர் ஐயா ஸ்டாலின் முதல்வர், இந்த நாட்டு மக்களின் நலன் கருதி ஒரு திட்டமோ சட்டமோ இயற்றி ஆர் என் ரவி என்ற நியமன உறுப்பினர், மக்களை சந்தித்து மக்களின் நன்மதிப்பை பெறாதவர், செல்வாக்கை பெறாதவர், ஒரு நியமன உறுப்பினர், அவர் கையெழுத்து போட மறுக்கிறார். அப்ப எங்கே மக்களுக்கான அதிகாரம்? எங்கே இருக்கிறது மக்களாட்சி? ஆன்லைன் ரம்மியை தடை செய் என்ற ஒரு சட்டம் ஏற்று கை போட முடியாது என்றால் அப்ப எப்படிப்பட்ட மக்களாட்சி இது? எங்கே இருக்கிறது ஜனநாயகம்? மக்களின் அதிகாரம் என்கிறீர்கள், எங்கே மக்கள் அதிகாரம்? இல்லை. அப்ப என்ன செய்யணும்? அந்த அமைப்பை மாத்து. ஆளுநருங்கிற ஒரு பதவியை தூக்கு. எதுக்கு அது? பேரறிஞர் அண்ணா பெருந்தகை அவர் தான் சொன்னார், ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு ஆளுநர் ரெண்டு ரெண்டுமே தேவையில்லைன்னு. எப்படிப்பட்ட சிலைக்கு முன்னாடி கொண்டாந்து நிறுத்திருக்காங்க பத்தி எல்லாம். உண்மையிலே உண்மையிலே அந்த பேரறிஞர் சொன்னதையெல்லாம் செயல்படுத்துறது நம்ம தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு அதுதான் திமுக ரொம்ப தட்டுப்பாடா இருக்கு. அது அக்கப்போர். இவர் இவர் மதுவை மதுவை விற்று வருகிற காசு குஷ்டரோகியில் இருக்கிற வெண்ணெய்க்கு சமம்னாரு. அந்த வெண்ணெயை ரொம்ப நாளா நக்கிட்டு இருக்கிற வெண்ணெய்கள் இவர் பேரை சொல்லி கட்சி நடத்துற வெண்ணெய்கள் தான் ரொம்ப நாளா. ஐயோ, தங்கத்தை யாராவது தவிட்டிற்கு விற்பார்களா? யாரு ஐயா தங்கத்தை ஓட்டை பணத்துக்கு விற்பானா அப்படின்னு கேட்கிறாரு. ரொம்ப நாளா தவிட்டை கொடுத்து தங்கத்தை வாங்கிட்டு போற ஆளுகள் அவர் அவர் பேரை சொல்லி கட்சி நடத்துற ஆளுகள் தான். வழிவிடுங்க, கொஞ்சம் வழிவிடுங்க, பேருந்து போகுது.
நம்ம கை எதுக்கு காட்டணும்? நமக்கு பதிலாக தான் மோடி காட்டிட்டு போயிட்டு இருக்காரு. அவர் என்ன சார் போயிட்டு வரேன் டாட்டாங்கிறாரு. அனுப்பி விட்டுருங்க, அனுப்பி விட்டு அனுப்பி விட்டுருங்க. ஏப்ரல் பத்தொன்பது மைக் சின்னத்தில் ஓட்டை போட்டு ஒரு டாட்டா காட்டி விட்டுருங்க அவருக்கு. பத்து ஆண்டுகளா நாட்டை கொடுத்து நாட்டு மக்களுக்கு நான் இதையெல்லாம் செய்தேன்னு ஒன்றும் பேச முடியல. பத்து ஆண்டுகளில் இந்த நாட்டை ஆண்ட ஒரு பிரைம் மினிஸ்டர் ஒரு தடவை கூட பிரஸ் பீப்புளை பத்திரிகையாளர்களை சந்திக்கவே இல்லை. ஏன்னா கேள்வி அப்பா பதில் இல்லை. எதையுமே செய்ய கிடையாது, எதையுமே செய்ய கிடையாது. ஒரு முறை கூட பாராளுமன்றத்தில் விவாதத்தில் ஈடுபட்டதில்லை, பேசியதில்லை. அப்படிப்பட்ட ஒருத்தர். என் அன்பு தம்பிதங்கெல்லாம் நினைச்சுக்கிறீங்க நாட்டின் தலைவரை தேர்வு செய்ய போறோம்னு. இல்லை, ஒரு தரகரை, ஒரு புரோக்கரை தேர்வு செய்ய போறோம். இல்லை, உள்நாட்டு வெளிநாட்டு முதலாளிகளுக்கும் சொந்த நாட்டு மக்களுக்கும் இடையே தரகு வேலை பார்க்கிற ஒருவரை தேர்வு செய்ய போறோம். அதான் நடக்க போகுது, நடக்குது, இதுவரை நடந்திருக்கு. அவர் நம்மளை பற்றி அக்கறையே விட மாட்டார். அவருக்கு வலது கை இடது கையா அதானி அம்பானி இருவரும் இருப்பார்கள். அவருடைய வளர்ச்சி, அவருடைய வருவாய் பெருக்கத்துக்குத்தான் திட்டம் தீட்டுவார், வேலை செய்வார். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். அடிப்படை அமைப்பு மாற்றம் என்கிற சீமான் என்னென்ன மாற்றம், எவ்வளவு பூராத்தையும் தகர்க்கணும்னு நினைக்கிறேன். எப்படி வெளிப்படையாக அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக ஒரு புதிய ஒரு சமூகம் படைப்பதுதான் புரட்சி என்கிறான் புரட்சியாளர் பகத்சிங் அவர்கள். அந்த அடிப்படையிலே கட்டிய கட்டடத்திற்கு வெள்ளை அடிக்க வந்த சீர்திருத்தவாதிகள் அல்ல உங்கள் பிள்ளைகள். அந்த கட்டடத்தை இடித்து தரமட்டமாக்கிவிட்டு புத்தம் புதிய கட்டடம் கட்ட வந்த புரட்சிவாதிகள் என்பதை என்னும் மக்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடிப்படை ஒருவர் எதற்கு இரண்டு பதவிக்கு போட்டியிடுகிறார்? சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார், திருப்பி அவரே எதற்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார்? ஏன் ஏன் வேற ஒருத்தருக்கு இந்த வாய்ப்பு கொடுக்க கூடாதா? இப்ப பாராளுமன்றத்தில் வென்றுட்டாருன்னா அந்த சட்டமன்ற பதவியை ரிசைன் பண்ணுவார். ரிசைன் பண்ணா இங்க ஒரு தேர்தல் திணிக்கப்படும். இது தேவையற்ற தேர்தல் திணிப்பது யாரால்? அவருடைய பதவி ஆசையால். அப்ப என்ன பண்ணணும்? சரி, அப்படியே போயிட்டாரு, நீங்க கொடுத்துட்ட வாய்ப்பு கொடுத்துட்ட, அப்ப இங்க என்ன பண்ணணும்? ஒரு ஒரு மாற்று அமைப்பை எப்படி மாத்தணும்? எங்க அண்ணன் திருமாவளவன் நாற்பது ஓட்டு வித்தியாசத்தில் தோத்துறார். அப்ப அந்த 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 இடத்துல இடைத்தேர்தல் வருது என்றால் என்ன செய்யணும்? நாற்பது வாக்கு தான் வித்தியாசம். இப்பவே திமுக அதிமுக வித்தியாசம் பல இடங்களில் முந்நூறு, நானூறு, ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு இவ்வளவுதான் முப்பத்தி நாலு இடத்துல. அப்ப ரெண்டாவது இடத்துல வந்தவன் யாரோ அவன் நிறைய லட்சக்கணக்கான மக்கள் அவரையும் நம்பி மதிப்பளித்து வாக்கு செலுத்தியிருக்கிறார்கள். அந்த வாக்கு செலுத்திய மக்களுக்கு மதிப்பளித்து இரண்டாவதா வந்தவர் யார்? அவர் இடைப்பட்ட காலத்தில் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றுவார் என்று பதவி பிரமாணம் எடுத்து வைப்பது அமைப்பு மாற்றம்.
இல்ல சீமான் தேர்தல் வச்சே தீரணும். அப்படியா? இந்த பதவியில் இருக்கும்போது எம்பி வென்றார், இந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவி பதவி விலகிறார் என்றால் அந்த எம்பி பதவி ஏற்கிறதுக்கு முன்பு இந்த இடைத்தேர்தலுக்கு எவ்வளவு செலவாகும்? அஞ்சு கோடி. அஞ்சு கோடியை கட்டிட்டு நீங்க எம்பி பதவியை எடுத்து ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றால் அவர்கிட்ட ஆகிற செலவை எடுத்துக்கணும். மக்கள் காசுல மறுபடியும் மறுபடியும் இவன் பதவி அரிப்புக்கு, இவன் பதவி ஆசைக்கு உழைக்கும் மக்களின் வரி காசுல தேர்தலை நடத்தி கொண்டே இருப்பது வீண். அதை மாற்று என்கிறோம். ஒவ்வொன்றிலும் மாற்று, அமைப்பை மாற்றணும். பார்க்கவே பாருங்க, ஆனா ஆழ்ந்து யோசிச்சு பாருங்க, சரியா இருக்கும். கேஷ்லெஸ் எக்கனாமிக் வந்துட்ட நீ, பணமில்லா பரிவர்த்தனை, மின்னணு பரிமாற்றம், செல்போன் டிரான்சாக்சன் வந்துட்ட. கேஷ்லெஸ் எக்கனாமிக் வந்த நீ சிம்பிள்லெஸ் எலெக்ஷனுக்கு வா. சின்னமே கூடாது எவனுக்கும். என்ன பண்ணலாம்? நம்பர் அமெரிக்கா மாதிரி வா, நூத்தி ஒன்னு, அவனுக்கு இருநூத்தி ஒன்னு, அவனுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்னு, அவனுக்கு மூவாயிரத்தி ஒன்னு, இப்படி நம்பர் என் முறைக்கு வா. நீங்களே பாருங்கள் என்ன மக்களே, எழுபது வருஷமா ஒரு சின்னம் உதயசூரியன், அறுபது வருஷமா ஒரு சின்னம் ரெட்டலை. நாட்டின் தேசிய மலர் என்றால் தாமரை, எல்லாருக்கும் தெரியுது தாமரை. ரொம்ப நாளா கை, அவர்களெல்லாம் அதே சின்னம் குக்கர், அதே சைக்கிள், அதே மாம்பழம். ஆனால் உங்கள் மகன் எனக்கு என்னுடைய விவசாய சின்னத்தை தூக்கி கொண்டு ஒரே தேர்தலுக்கு முதல் நாள் இந்த மைக் சின்னத்தை வைத்துக் கொண்டால் ஜனநாயகம், சம வாய்ப்பு, சம உரிமை என்பது எவ்வளவு வெட்டி பேச்சு, எவ்வளவு வீண் பேச்சு. எதற்காக என் சின்னத்தை பறிக்கிறாய்? பயம். எவ்வளவு கூட்டணி வைத்துக் கொண்டு ஒத்தை அணிக்கிற ஒரு மகனை பார்த்து நீ பயப்படுகிறாய் என்றால் எப்படி இருக்கு பாருங்க. ஆறாயிரத்தி ஐநூறு கோடி இறக்குது பிஜேபி இறக்குதான். அந்த ஸ்ரீதர் வேம்பனு ஒரு ஐயா இருக்கார் திருநெல்வேலியில, அவரோட அவருடைய காசுல ஆறாயிரத்தி ஐநூறு கோடி. நாங்க உங்க பிள்ளைகள் தெருக்கோடியில் நின்று கத்திட்டு இருக்கோம். ஏதோ அறிவார்ந்த எனது இன மக்கள், என் அன்பு தம்பி தங்கைகள், வழக்கமான ஒரு தேர்தலாக இதை பார்க்காமல் வரலாறு தந்திருக்கிற ஒரு வாய்ப்பாக பாருங்கள், மாற்றத்திற்கான ஒரு வாய்ப்பாக பாருங்கள். இந்திய நாடாளுமன்றத்தில் போய் Naam Tamilar கட்சி செய்து போய் என்ன செய்ய போகுது என்று கேட்காதீர்கள். உங்களுக்கு யார் போய் பேசினால், யார் உண்மையாக உரிமையோடு போய் யார் பேசுவார்கள் என்பதை பாருங்கள். இப்ப திமுக திமுக ஜெயிச்சு மட்டும் போய் என்ன பண்ண போகுது? முப்பத்தொன்பது பேர் ஜெயிச்சு போய் என்ன பண்ணாங்க? கடந்த முறை இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் முப்பத்தொன்பது உறுப்பினர்களை கொண்டு போய் இவர்கள் செய்தது என்ன? காவிரியில் காவிரியில் ஒரு காவிரியில் உரிய நதிநீரை பெற்றுத் தர முடிகிறதா?
பாரதிய ஜனதா பேசுமா? காவிரி நதிநீரை தேர்தல் அறிக்கையில சொல்லுதா? காவிரியில் உதய நதிநீரை தமிழர்களுக்கு பெற்றுக் கொடுப்போம், மேகதாதில் அணை கட்டுவதை தடுப்போம் சொல்லுமா? சொன்னால் கர்நாடகாவில் தோற்றுப்போம். பாரதிய ஜனதாவும் காங்கிரசும் இந்திய கட்சிகள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இல்லை. கர்நாடகா என்று வருகிற போது மாநில கட்சி, அந்த மாநிலத்தின் நலனை பேசும். மாநில நலனை பேசி தொடங்கப்பட்ட திமுக இந்திய நலனை பேசும். எவ்வளவு பெரிய ஏமாற்று! இந்தியாவை காப்பாற்ற ஸ்டாலின் அழைக்கிறேன் என்கிறார். அப்ப எங்களை யாரு காப்பாத்துறது? எங்களை யாரு காப்பாத்துறது? எதற்காக இந்தியாவை காப்பாற்றணும்? என்னத்துக்கு காப்பாற்றணும்? பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு சண்டையா காப்பாற்ற புரியப்ப? எதற்கு? எல்லா உரிமையும் மத்திய அரசு எடுத்துக்கொண்டு போய்விட்டது. எடுத்துட்டு போகும்போது பதவியில் இருந்தது யார்? இவர்கள் தான். கல்வி உரிமையை பொதுப்பட்டியல் கொண்டு போனபோது இருந்தது இவர்கள் தான். எடுத்துட்டு போனது இந்திரா காந்தி. மருத்துவ உரிமை இவர்கள் தான். நீ மருத்துவ ஆரம்பிக்க முடியாது, அவன்கிட்ட போய் அனுமதி வாங்கணும். மின் உற்பத்தி விநியோகம் செய்ய முடியாது, அதை அம்பானி அம்பா அதானிக்கு எடுத்துக்கொண்டு தாரை வார்த்து விட்டு போயிட்டான். எல்லா உரிமையும் பறி கொடுத்தது இவர்கள் தான். கடைசியாக வரி மொத்த வரியும் சுட்டிட்டு போயிட்டான். ஒரு பேரிடர் காலங்களை செத்து மிதந்தாலும் தரமாட்டான். நான் தான் அவன் தட்டில் பிச்சை போட்டேன், ஆனா பசிக்குது எனக்கு பத்து ரூபா தரமாட்டான். எதற்கு? வரியை வாங்கி கொள்வான். வரி தமிழன் வரி வேணும் அவனுக்கு. ஆனால் அங்கிருந்து மத்திய அரசு அனுப்புற கடிதத்தில் ரெண்டு வரி என் தாய்மொழியில் எழுத முடியாதா? இந்தி இங்கிலீஷ்ல எழுதுவான். நான் முதலமைச்சரா சீஃப் மினிஸ்டர் தமிழ்நாடு இருந்தா எழுதிடுவேடா, அப்படி இந்தி இங்கிலீஷ்ல எழுதி அனுப்பிடுவேன் நீ. ஒரு முடிவு எடுக்கணும்ல, ஒரு முடிவு எடுக்கணும். அவன் அங்கிருந்து சொல்லுவான், மாநில அரசு போடுற சட்டங்களை எல்லாம் மத்திய அரசு மதிக்க தேவையில்லை. அப்ப மத்திய அரசு போடுற சட்டத்தை மாநில அரசு என்ன மயத்துக்கு மதிக்கணும்னு கேட்கணும்ல, ஒரு கேள்வி கேட்கணும்ல. எதுக்கு மதிக்கு? மத்திய அரசு ஒன்று ஏது? எதற்கு? எதற்கு? இது மாநிலங்களின் ஒன்றியம், பல தேசங்களின் ஐக்கியம். India that is Bharat shall be an union of states. ரேடியோவே all இந்திய ரேடியோ தான், இந்திய ரேடியோ கிடையாது. மாநிலங்கள் அவைதானது. அதை மனசில் வச்சுக்கிட்டு பேசணும். உனக்கு தர முடியாது, உன்னை மதிக்க முடியாது அப்படின்னா தமிழில் வழக்காடுகிற உரிமை தமிழர் நாட்டிலே நீதிமன்றத்திலே வேண்டும் என்று சட்டம் இயற்றினால் சட்டத்தை மதித்து அனுமதிக்கணும். என் மாநில மக்களின் உணர்வை, உயிரை, உரிமையை மதிக்காத உனக்கு என் ஓட்டு எதற்கு? இந்த கேள்வியை ஒவ்வொரு மான தமிழ் மக்களும் எழுப்பணும். தவிச்ச வாய்க்கு தண்ணி வாங்கி தர வக்கற்ற உனக்கு தமிழன் வாக்கு எதுக்கு? இந்த கேள்வியை இனமான மிக்க என் சொந்தங்கள் எழுப்பணும். என்னரும் மக்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, உங்களை நம்பி நிற்கிற இந்த பிள்ளைகள் யாரோடும் கூட்டு சேர மாட்டேன் என்கிறார். நான் தான் பெரிய கூட்டணி வைத்திருக்கிறேன். எட்டு கோடி மக்களோடு இணைந்து என் மக்களை நம்பி நிற்கிற ஒரு கட்சி Naam Tamilar கட்சி தான். எங்களை பெற்றவர்கள், எங்கள் உடன் பிறந்தவர்கள் எங்களை கைவிட மாட்டார்கள். எங்கள் கைகளை இறுக பற்றி கொண்டு வலிமைப்படுத்துவார்கள் என்கிற நம்பிக்கையில் இந்த தொகுதியிலே தஞ்சை நாடாளுமன்றத்துக்கு என்னோட ஆயுர் தம்பி என் அன்பு இளவல் ஹுமாயுன் கபீர் அவர்களை நிறுத்தியிருக்கிறேன். அவர்களை வெற்றி பெறச் செய்து இந்திய நாடாளுமன்றத்திற்குள் அனுப்புங்கள். அதிகாரத்தை எதிர்த்து அடித்தட்டு மக்களின் உரிமை குரலாக ஓங்கி முழங்குவான் என்ற உறுதியை உங்களுக்கு தருகிறேன். உண்மைக்கு, நேர்மைக்கு, வாய்மைக்கு, எளிமைக்கு, என்னரும் மக்களே, நாட்டு மக்களின் நன்மைக்கு, எல்லாவற்றையும் மாற்ற துடிக்கும் நல்லதொரு தலைமைக்கு ஒரே சின்னம் மைக். மைக்கிலே வாக்கு செலுத்தி ஹுமாயுன் கபீர் அவர்களை வெற்றி பெற. எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி. புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை உங்கள் பிள்ளைகளின் வெற்றி அதை சொல்லும். நன்றி, வணக்கம். Naam Tamilar.